தொண்டு செய்து பழுத்தவளம் துவையதாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகு தொழும், மனக்குகையில் சிறுத்தை எழிலும்.
மாவட்டத்தின் சார்பில் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு மரியாதை செலுத்துவோம்.
அவர்தான் பெரியார் என்று தந்தை பெரியாரை வணங்கி, எவன் ஒருவன் தான் சார்ந்திருக்கிற சமுதாயத்திற்கு கேடு விளைவிக்கிறானோ அவனே சமுதாயத்தின் விரோதி என்று சொன்ன புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை வணங்கி, நாதியற்று போயிருக்கிற தாழ்த்தப்பட்ட மக்களிலும் குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மக்களாக கருதி கொண்டிருக்கிற அருந்திய சமுதாயத்து மக்களுக்கு யாரும் நம்முடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளாத நேரத்திலே நான் பல்வேறு கூட்டங்களிலே சொல்வதைப் போல 1989ஆம் ஆண்டு நம்முடைய சமுதாய மக்களுக்கு உள் இடஒதுக்கீடு வேண்டும் என்று முதல் முதலாக குரல் கொடுத்திருக்கின்ற நம்முடைய சமுதாய போராளி, நான் என்றைக்கும் நேசிக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவர், இத்தனை நாட்கள் நம்ம சமுதாயத்திற்கு ஒரு விடுதலை கிடைக்கவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற நேரத்திலே தோன்றா துணையாக இந்த அருந்திய சமுதாயத்துக்கு கிடைத்திருக்கக்கூடிய என்னாலும் நம்முடைய ஐயா அருந்திய மக்களுடைய பாதுகாவல் அதிகமான ஐயாவை வணங்கி இந்த நல்ல நிகழ்ச்சியில கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திக்கிற வாய்ப்பை வழங்கியிருக்கின்ற, வரவேற்பை ஆற்றியிருக்கின்ற நம்முடைய அன்புக்குரிய சகோதரியார், பெண்களுக்கான அதிகாரத்தை கொடுங்கள், அவர்கள் ஒரு சமுதாயத்தை மாற்றி காட்டுவார்கள் என்பதற்கு உதாரணமாக ஐயா அவர்கள் இந்த உடுமலைப்பேட்டை உள்ளிட்ட இந்த மாவட்டத்திற்கு ஒரு வீர பெண்மணி கௌசல்யா காந்தி அவர்களை மாவட்ட செயலாளராக நியமனம் செய்து நீதான் இந்த நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று உத்தரவிட்டு ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய அன்புக்குரிய சகோதரியார், அனைவரையும் வண்ணத்தமிழால் வரவேற்றிருக்கின்ற கௌசல்யா காந்தி அவர்களே, என் நீண்ட நெடிய கால நண்பர் இன்றைக்கும் தன்னை ஒரு மெழுகுவர்த்தியாக கருதி கொண்டு மற்றவர்களுக்கு ஒளி தர வேண்டும். என்னை பொறுத்தவரையிலே இந்த ஆதித்தமிழர் பேரவைதான் எனக்கு முகவரி. அதனால் என் வாழ்நாள் முழுவதும் ஐயா அதியமானுக்கு பின்பாக இருந்து இந்த சமுதாயத்துக்கு நான் என்னால் என்ன செய்ய முடியுமோ அது அனைத்தையும் செய்வேன் என்ற உறுதி பூண்டிருக்கின்ற எங்களுடைய ஆதித்தமிழர் பேரவையுடைய பொதுச் செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் கோவை ரவிக்குமார் அவர்களே, முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கிற மாநில துணை பொதுச் செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் விடுதலை செல்வன் அவர்களே, அன்பிற்குரிய சகோதரர் ஈழவேந்தன் அவர்களே, அன்பிற்குரிய சகோதரர் பெரியார்தாசன் அவர்களே, அன்பிற்குரிய சகோதரர் கர்ணன் அவர்களே, அன்பிற்குரிய சகோதரர் முருகேசன் அவர்களே, அன்புக்குரிய சகோதரர் பழனிசாமி அவர்களே, அன்பிற்குரிய சகோதரர் முருகேசன் அவர்களே, நிகழ்ச்சியிலே எனக்கு பின்பாக நமக்கு அறிவுரை, தெளிவுரை, எச்சரிக்கை உரை, நாம் ஆற்ற வேண்டியிருக்கிற கடமை உரை அனைத்தையும் உள்ளடக்கி உரையாற்ற காத்துக் கொண்டிருக்கிற ஆதித்தமிழர் பேரவையுடைய தளபதியார் அன்பிற்குரிய ஐயா அதியமான் உள்ளிட்ட இங்கே இறுதியாக நன்றியுரையாற்றுவதற்காக காத்துக் கொண்டிருக்கிற மாவட்ட மகளிரணி அமைப்பாளர், மாவட்ட செயலாளர் அன்பிற்குரிய சகோதரியார் வேலுமணி உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் எங்கள் பணிவான வணக்கம். இங்கே நான் நிச்சயமாக கலந்து கொள்ள வேண்டும் என்று நம்முடைய ஐயா அவர்கள் கடந்த ஒட்டஞ்சத்திரம் பகுதியில் நடைபெற்ற அந்த நிகழ்ச்சியிலே எனக்கு உத்தரவாக சொன்னார்கள். எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் நீ இந்த நிகழ்ச்சிக்கு வந்தே ஆக வேண்டும் என்று எனக்கு உத்தரவிட்ட நேரத்திலே நான் பல்வேறு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டிருந்தாலும் கூட இங்கே வருகை தந்து உங்களை எல்லாம் சந்திக்கிற வாய்ப்பை எனக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிற அன்பிற்குரிய ஐயா அதியமான் அவர்களுக்கும் தோழர் ரவிக்குமார் அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி. இங்கே அமர்ந்திருக்கிற எங்கள் இயக்கத்தை சார்ந்திருக்கிற மாவட்ட ஆதி திராவிட அணியினுடைய மாவட்ட தலைவராக பணியாற்றி இருக்கின்ற முருகன் அவருடைய துணைவியார் உடுமலை ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவராக இங்கே பொறுப்பேற்று பணியாற்றினார்கள். எனக்கு முன்பாக பேசிய எங்கள் மாவட்ட கழகத்தின் செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் ஈஸ்வரசாமி அந்த கருத்தை இங்கே சொன்னார்கள். ஆனால் அந்த அம்மையார் ஒன்றிய பெருந்தலைவர் ஆவதற்குண்டான வரலாறுகளை பற்றி யாருக்கும் தெரிவதற்கு வாய்ப்பில்லை. முன்பாக இருந்த மாவட்ட கழக நிர்வாகம் வேறொருவரை இந்த ஒன்றியத்திற்கு பெருந்தலைவராக தேர்வு செய்ய திட்டமிட்டிருந்த நேரத்திலே இங்க இருக்கிற சில இயக்கத்தின் முன்னோடிகள் யாரை தொடர்பு கொண்டால் இந்த பகுதிக்கு ஒரு அருந்திய சமுதாயத்துக்காரரை ஒன்றிய பெருந்தலைவராக கொண்டு வர முடியும் என்று முடிவெடுத்து அவர்கள் தொடர்பு கொண்ட ஒரே ஒரு போராளி அன்பிற்குரிய ஐயா அதியமானவர்கள். அவர் உடனடியாக நம்முடைய கழகத்தின் தலைவர், அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவரோடு தொடர்பு கொண்டு, நீங்கள் இந்த பகுதிக்கு எங்கள் இனத்தை சார்ந்திருக்கிற ஒரு அருந்திய சமுதாயத்து பெண்ணுக்கு ஒன்றிய பெருந்தலைவர் பொறுப்பு தந்தே ஆக வேண்டும் என்று வாதாடி போராடி அன்புக்குரிய ஐயா அதியமானவர்களால் இன்றைக்கு ஒன்றிய பெருந்தலைவராக 5 ஆண்டு காலம் பணியாற்றிருக்கக்கூடிய சகோதரி தான் இவர் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே சில வரலாறுகள் மறைக்கப்பட்டிருக்கலாம். ஏதோ ஐயா அவர்கள் ஒரு சமூக போராளியாக இருக்கிறார், அவர் இங்க இருக்கிற 3% இடஒதுக்கீட்டுக்காக இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது தவறாக போய்விடும். அவருக்கு தெரியும் எந்த இடத்திலே யாருக்கு என்ன பொறுப்பு வாங்கி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை தெரியும். இன்னும் சொல்ல போனால், நான் இன்றைக்கு தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நலவாரிய தலைவராக இருக்கிற நேரத்திலே எனக்காக நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஐயா ஏவாவேலிடத்திலே எனக்காக பரிந்துரை செய்தவர் அன்பிற்குரிய ஐயா அதியமான் என்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆகவே ஒரு சமுதாயம் முன்னேறுகிறது என்று சொன்னால் அந்த சமுதாயத்தில் இருக்கிறவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்தால்தான் ஒரு சமுதாய முன்னேற்ற பாதைக்கு செல்ல முடியும் என்பதை உணர்ந்திருக்கிற ஐயா அவர்கள் யார் யாருக்கு என்ன பொறுப்பு கொடுக்க வேண்டுமோ அந்த பொறுப்பை கேட்டு வாங்கி கொடுக்கக்கூடிய நிலையில இருக்கிற அன்பிற்குரிய ஐயா அதியமான் அவர்களே, உங்களை வாழ்த்தி வணங்கி எங்களுக்கெல்லாம் இப்படிப்பட்ட வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிறீர்கள். எங்கள் அடிமனதில் இருக்கிற ஆசை ஐயா அவர்கள், நீங்கள் நிச்சயமாக இந்த முறை சட்டமன்றத்துக்கோ வேறு நாடாளுமன்றத்துக்கோ சென்று நம்முடைய குரலை நீங்கள் பிரதிபலிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை இங்க இருக்கிற நம்முடைய சமுதாயத்து மக்களிடத்திலே வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு வேண்டுகோளாக கூட இருக்கலாம். நான் ஒட்டன்சத்திரத்தை கலந்து கொள்கிற நேரத்திலே உள்ளபடியே நான் தோழர் ரவிக்குமாரிடத்திலே என்னுடைய வருத்தத்தை தெரிவித்தேன். என்ன ஒரு நிகழ்ச்சி சரியாக இல்லையே, நாம் ஒரு நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறோம், இந்த நிகழ்ச்சியிலே நம்முடைய தோழர்கள் சரியாக இயங்காத காரணத்தினாலே நம்முடைய தோழர்கள் அதிகமாக வரவில்லை போன்றிருக்கிறது என்று நான் கருதினேன். அந்த வருத்தத்தை நம்முடைய தோழர் ரவிக்குமாரத்தில் சொன்னேன். ஆனால் அதை இன்றைக்கு மிகப்பெரிய சவாலாக எடுத்துக்கொண்டு நம்முடைய மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரி கௌசல்யா அவர்கள், நீ ஒட்டஞ்சத்திரத்தை தானே பார்த்தாய், உடுமலைப்பேட்டைக்கு வா என்று சொல்லி இன்றைக்கு ஆயிரக்கணக்கான தாய்மார்களை அழைத்துக் கொண்டு வந்து ஆதித்தமிழர் பேரவையின் மகளிர் மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிற அன்புக்குரிய சகோதரி அவர்களே, இன்றைக்கு இந்த பெண்கள் எல்லாம் ஒரு காலத்திலே வெந்ததை தின்று விதி வந்தால் சாகலாம் என்றிருக்கிற நிலையை உடைத்தெறிந்து அவர்களை எல்லாம் வெளியே இழுத்துக் கொண்டு வந்து சமுதாய பார்வையோடு சமுதாய உணர்வோடு நீங்கள் பணியாற்றுங்கள் என்று ஒரு அங்கீகாரம் கொடுப்பதற்கு ஒரு களம் அமைத்ததுதான் ஆதித்தமிழர் பேரவை. அந்த களத்தை உருவாக்கி தர வந்தவர் நம்முடைய ஐயா அதியமானவர்கள். இதோ அவருடைய முகஸ்துதிக்காக அல்ல. இன்றைக்கு இந்த பெண்கள் எத்தனை பேர் வந்து உட்கார்ந்திருக்கிறீர்கள். ஒரு காலத்திலே நமக்கெல்லாம் இவர்களெல்லாம் கூலிக்கு மாரடிக்கணும்னு சொல்லி நமக்கு மட்டும் பட்டம் கட்டினார்கள். இன்றைக்கு அப்படி அல்ல. இவர்கள் கொள்கைக்காக இன்றைக்கு தங்கள் உயிரை கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பட்டாளத்துக்கு சொந்தக்காரர்கள் இந்த அருந்ததி சமுதாயம் என்பதை உருவாக்குவதற்கு இன்றைக்கு ஐயா அவர்களுக்கு ஒரு 50 ஆண்டு காலம் தேவைப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அன்புக்குரிய மகளிர் அணி சார்ந்திருக்கிற அன்புக்குரிய சொந்தங்களே, உங்களை நான் தாழ்வடைந்து கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் மட்டும் வந்தால் பத்தாது. இனியும் நம்முடைய சமுதாயத்தில் இருக்கிற அனைத்து பெண்களுக்கு இடத்திலேயும் நம்முடைய சமுதாய உணர்வை ஊட்டி நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்தால்தான் ஒரு ஆட்சி யார் அமைக்க வேண்டும் என்பதை தீர்மானம் செய்யக்கூடிய சக்தியாக நம்முடைய அருந்ததிய சமுதாயம் உருவாகும் என்பதற்கு நீங்கள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு படைக்கலனாக இருக்க வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். இன்றைக்கு இவ்வளவு பெரிய மகளிர் படை வந்திருக்கிறீர்கள். இதை நீங்கள் நினைத்து பாருங்கள். 1950ஆம் ஆண்டு புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் ஒரு தீர்மானம் நாடாளுமன்றத்திலே அவர் சட்ட அமைச்சராக இருக்கிற நேரத்திலே ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறார். என்ன தீர்மானம் என்று சொன்னால், பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை தர வேண்டும் என்ற தீர்மானத்தை 1950ஆம் ஆண்டு டெல்லி நாடாளுமன்றத்திலே கொண்டு வருகிற நேரத்திலே அங்கிருக்கிற ஆணாதிக்கம் எல்லாம் அந்த இடத்திலே இருந்த ஒன்றிய பிரதமர் நேரு உள்பட அத்தனை பேரும் அந்த தீர்மானத்துக்கு எதிர்ப்பாக இருந்த நேரத்திலே அந்த தீர்மானம் தோற்கடிக்கப்பட்டது. உடனே புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய பதவி அந்த இடத்திலே ராஜினாமா செய்துவிட்டு நாடாளுமன்றத்துக்கு வெளியே வந்து சொன்னார், என்றைக்காவது ஒரு தலைவன் வருவான், நான் கொண்டு வந்த சட்டத்தை, பெண்களுக்கான சட்டத்தை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவான் என்று 1950ஆம் ஆண்டு நம்முடைய மனதிலே மிக வேதனையோடு சொன்ன புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கருடைய சபதத்தை 1989ஆம் ஆண்டு தமிழ்நாட்டிலே மூன்றாம் முறையாக ஆட்சிக்கு வந்த தலைவர் கலைஞர் தான் சொன்னார், இனிமேல் பெண்களுக்கு சொத்திலே உரிமை இருக்கிறது, 33% இடஒதுக்கீடை தருகிறேன் என்று சொல்லி அன்றைக்கு உருவானதுதான் இந்த பெண்களுக்கான சட்டம் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையிலே தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு மிகப்பெரிய சரித்திரமான சிறப்புகளை செய்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இன்னொரு செய்தியை நம்முடைய ஆதித்தமிழர் பேரவையில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், ஐயா அவர்களே, நீங்கள் இடையிலே ஏனோ நீங்கள் பாசறை கூட்டங்கள் நடத்தி நம்முடைய இளைஞர்களுக்கு அதோட பெரிய வகுப்பறை எடுப்பதற்கான காலம் உங்களுக்கு இல்லாமல் போய்விட்டதோ என்ற வருத்தம் இருக்கிறது. நீங்கள் தயவு செய்து மீண்டும் ஒரு முறை அந்த பாசறை வகுப்பில் எடுத்து ஏன் இந்த சமுதாயம் வஞ்சிக்கப்பட்டது, எதற்காக இந்த சமுதாயம் மேலே வர வேண்டும், எதற்காக இந்த சமுதாயத்தில் நாம் எல்லாம் உழைத்துக் கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு வலிய கருத்தை சொல்வதற்கு நீங்கள் பாசறை கூட்டத்தை நடத்த வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை வைத்து, அந்த அடிப்படையிலே தான் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு சிறப்பு செய்ய வேண்டும் என்பதற்காக அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் கலைஞர் அவர்கள் 5ஆம் முறையாக ஆட்சி பொறுப்புக்கு வருகிறார். ஆட்சி பொறுப்புக்கு வந்த நேரத்திலே தலைவர் கலைஞர் அவர்களுக்கு இருக்கிற பழைய வீடு ஒத்து வராது என்று முடிவெடுத்து அவருக்கு ஒரு வீடு கட்டுகிறார்கள். சென்னையிலே இருக்கக்கூடிய இன்றைக்கு அந்த அடையாறு பகுதியிலே தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த வீட்டை பார்க்கலாம் என்று புறப்பட்டு போகிறார். போகிற நேரத்திலே அந்த வீடு அவருக்கு பிடித்திருந்தது. உடனடியாக அன்றைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த ஐயா துரைமுருகனிடத்திலே இந்த பகுதியில் இதெல்லாம் அமைய வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்துவிட்டு வீட்டுக்கு திரும்புகிறார். திரும்புகிற நேரத்திலே அன்பிற்குரிய தோழர்களே, நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் மறைந்த தலைவர் கலைஞர் சொல்லுகிறார், துரை என்று சொல்லுகிறார், அண்ணா என்று ஓடுகிறார், என்ன என்று கேட்கிறார்கள். எனக்காக கட்டியிருக்கிறாய் அந்த வீடு, அந்த வீட்டை புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் பல்கலைக்கழகத்துக்கு கொடுத்து விடுங்கள் என்று சொன்ன ஒரே ஒரு தலைவன் நம்முடைய தானே தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் என்பதை நினைத்து பாருங்கள். எவ்வளவு பெரிய சிறப்பான ஒரு ஏற்பாடு செய்து தனக்காக கட்டப்பட்ட வீடை எனக்கு வேண்டாம், இந்த சமுதாயத்தினுடைய போராளியாக இருக்கிற புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு அந்த வீட்டை நான் ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி இன்றைக்கு சென்னையிலே சென்றால் அடையாறு பகுதியிலே புரட்சியாளர் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் பல்கலைக்கழகம் அமைந்திருக்கிற இடம் தலைவர் கலைஞருக்காக கட்டப்பட்ட வீடு. அந்த வீட்டை அம்பேத்கருக்காக புரட்சியாளருக்காக கொடுத்த ஒரே ஒரு தலைவன் நம்முடைய தானே தலைவர் டாக்டர் கலைஞர் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். ஆகவே திராவிட இயக்கம் இன்றைக்கு ஒரு காரியத்தை எடுக்கிறேன்னு சொன்னால் அது மிகப்பெரிய தெளிவான ஒரு எண்ணத்தோடு, யாருக்கு என்ன செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். இன்றைக்கு ஏதோ ஐயா அதிகமானவர்கள் அவசரப்பட்டோ அல்லது வேகத்தோடோ போய் திராவிட முன்னேற்ற கழகத்திலே தன்னுடைய கூட்டணியை அறிவிக்கவில்லை. மாறாக இந்த சமுதாயத்திலே யாருக்கு என்ன செய்ய வேண்டும், யாரிடத்திலே போய் கூட்டு சேர்ந்தால் நம்ம சமுதாய மக்களுக்கு உண்டான உரிமைகள் கிடைக்கும் என்று தெளிவாக தெரிந்துதான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நீண்ட நெடிய காலமாக உறவு வைத்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்று சொன்னால் அது ஆதித்தமிழர் பேரவை, அன்புக்குரிய தலைவர் அதியமான் ஐயா அவர்கள். ஆகவேதான் அப்படி ஒரு கூட்டணி வைத்து அந்த கூட்டணியின் சார்பிலே நம்முடைய கோரிக்கை அதிகமாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு 3% இடஒதுக்கீடு என்பது இன்றைக்கு எல்லாருக்கும் ஒரு எளிதாக தெரியலாம். ஆனால் அன்பிற்குரிய ஐயா அவர்கள் போட்டிருக்கிற விதை இருக்கிறதே, அது இன்றைக்கு ஆலமரமாக வளர்ந்திருக்கிறது.
ஐயா அவர்கள் போட்ட விதை, அவர் என்ன விதை என்று சொன்னால் அவர் இளமையைத்தான் இந்த விதையாக போட்டிருக்கிறார். அந்த இளமையை இன்றைக்கு நமக்கு பலியாக தந்து மிகப்பெரிய ஒரு இடஒதுக்கீடை உருவாக்கி தந்திருக்கிறார் சொன்னால், இந்த இடஒதுக்கீடுக்கு பின்னாலே அவர் ஆற்றி இருக்கக்கூடிய பணிகள், இடையிலே பல்வேறு நபர்கள் எல்லாம் சேர்ந்து கொண்டு நாங்கள் தான் அருந்ததி சமுதாயத்துக்கு 3% இடஒதுக்கீட்டை வழங்குகிறோம் என்று மார்தட்டி கொண்டிருக்கிற நேரத்திலே, அன்றைக்கு தலைவர் கலைஞர் தலைமையிலே வள்ளுவர் கோட்டத்திலே நிகழ்ச்சி நடக்கிற நேரத்திலே நான் உள்பட அத்தனை பேரும் போய் ஐயா அதியமானை அழைக்க வேண்டும் என்ற நேரத்திலே இவர் வந்தால் நமக்கு பதவி கிடைக்காது என்று சொல்லி சிலர் பயந்து ஐயாவை அழைக்கக்கூடாது என்று முடிவெடுத்தார்கள். அந்த நேரத்திலே நான் வேதனை வெளிப்படுத்தினேன். நிச்சயமாக இன்றைக்காவது ஒரு நாள் இப்படி அழைக்கிறவெல்லாம் ஓடி போவீர்கள். ஆனால் ஐயா அதியமானை தேடி திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக தன்னுடைய பங்களிப்பை தரும் என்று சொன்னேன். அன்றைக்கு அந்த கூட்டம் பாராட்டு கூட்டம் நடத்தியவர்களெல்லாம் இன்றைக்கு காணாமல் போய்விட்டார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த நிபந்தனையும் தராமல் திராவிட முன்னேற்ற கழகத்திலே தன்னுடைய ஆதரவை இணைத்துக் கொண்டிருக்கிற ஒரே ஒரு அமைப்பு ஆதித்தமிழர் பேரவை. அந்த பேரவையின் தலைவர் ஐயா அதியமான் என்பதிலே எனக்கு மாற்று கருத்து கிடையாது. இவர் இன்றைக்கு ஆதரவு தந்திருக்கிறார் சொன்னால் சாதாரண ஆதரவு அல்ல. அன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 2016ஆம் ஆண்டு என்று நினைக்கிறேன், மிகப்பெரிய மாநாடு சங்ககிரியிலே நடைபெற்றது. நம்முடைய தோழர்கள் அத்தனை பேரும் சென்றிருந்தோம். அந்த நேரத்திலே ஐயா அவர்கள் உரையாற்றிய நேரத்திலே ஒரு கருத்தை வெளியிட்டார்கள். என்ன கருத்து என்று சொன்னால், நீங்கள் மிகப்பெரிய சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு மிகப்பெரிய நினைவாலயம், மிகப்பெரிய சிலையெல்லாம் அமைத்து அவர்களுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் எங்கள் சமுதாயத்திலே பிறந்திருக்கிற ஒண்டி வீரனுக்கு தலைவர் கலைஞர் சிலை வைத்து மண்டபம் கட்டினார்கள். அதிலே எங்களுக்கு மாற்று கருத்தில்லை, வாழ்த்துகிறோம். ஆனால் அதே போல சிவகங்கை மாவட்டத்திலே குயிலுக்கும் சிலை அமைத்து எங்கள் வீரப்பரம்பரைக்கு நாங்கள் சொந்தக்காரர் என்று எங்களை பறைசாற்றிக் கொண்டதற்காக ஒரு முழு மூச்சாக ஈடுபட்டிருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். ஆனால் மீண்டும் தமிழ்நாட்டிலே மு.க. ஸ்டாலின் ஆகிய நீங்கள் முதலமைச்சராக வருவீர்கள். வருகிற நேரத்திலே எங்கள் கோரிக்கை, இந்த கொங்கு சீமையிலே சுதந்திர போராட்ட களத்திலே தீரன் சின்னமலையோடு இணைந்து போர் புரிந்திருக்கிற பொல்லான் என்கிற அந்த போராட்ட கள வீரனுக்கு நீங்கள் சிலை அமைத்தாக வேண்டும் என்ற வேண்டுகோளை அன்றைக்கு வைத்தார்கள். வைக்கிற நேரத்திலே இந்த வேண்டுகோள் எப்பொழுது நிறைவேறும் என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிற நேரத்திலே அன்புக்குரிய தோழர்களே, கடந்த 3 மாதங்களுக்கு முன்பாக நமக்கான ஒரு அடையாளத்தை காட்டும் விதமாக, இன்னும் சொல்ல போனால் மிகப்பெரிய சமுதாயத்து மக்கள் வாழக்கூடிய அந்த பகுதிக்கு நடுவாக 6 ஏக்கர் பரப்பளவிலே இன்றைக்கு மிகப்பெரிய மணிமண்டபத்தை கட்டி அந்த மணிமண்டபத்துக்கு முன்பாக நம்முடைய தீரன் சின்னமலைக்கு படைத்தளபதியாக இருந்த பொல்லான் வீரத்தோடு வாழ் பிடித்திருக்கக்கூடிய சிலை அமைப்பதற்கு காரணமாக இருந்தவர் ஐயா அதியமான். அமைத்துக் கொடுத்தவர் நம்முடைய இனமான தலைவர் டாக்டர் கலைஞருடைய மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற ஒரு தலைவன் இன்றைக்கு அமைத்துக் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே இது வரலாறு. இந்த வரலாறு எல்லாம் இன்றைக்கு நாம் ஒவ்வொரு கட்டமாக நெருங்கி கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் ஒரு காலத்திலே நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சொன்னதை போல பத்திரிகையிலே பேரு போடுகிற நேரத்திலே நம்மை குறைத்தும் சிறுமைப்படுத்தியும் பேர் போட்டார்கள். இன்றைக்கு அதையெல்லாம் தாண்டி நமக்கென்று ஒரு கௌரவத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். ஐயா அவர்கள் பெற்றுக் கொடுத்த 3% இடஒதுக்கீடு என்பது அந்த செய்திக்கு சென்றால் நீண்ட நேரம் ஆகும், இருக்கும் இது ஆகிவிடும் என்கிற காரணத்தினாலே அந்த 3% இடஒதுக்கீடு கிடைத்ததன் காரணமாக இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே நம்முடைய சமுதாயத்து மக்கள் எல்லோரிடத்திலும் போட்டி போட்டுக்கொண்டு மாவட்ட ஆட்சித்தலைவராக, மருத்துவராக, பொறியாளராக, வட்டாட்சியராக, போலீஸ் கண்காணிப்பாளராக இன்றைக்கு வந்து நாம் உட்கார்ந்து அழகு பார்த்துக் கொண்டிருக்கோம் சொன்னால் அதற்கு முழு முதல் காரணம் நம்முடைய ஐயா அதியமான் நமக்கான அங்கீகாரத்தை கொடுத்தவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற எங்கள் இயக்கத்துடைய தலைவர் மாண்பு முதலமைச்சர் ஐயா தலைவர் கலைஞருடைய மகன் ஐயா தளபதியார் என்பதிலே நான் பெருமைப்பட்டுக் கொள்கிறேன். அந்த அளவிற்கு இன்றைக்கு ஒரு இனத்திற்கான விடுதலை வேட்கையை உருவாக்கி அந்த மக்களிடத்திலே நாம் இன்றைக்கு மிகப்பெரிய களமாடிக் கொண்டிருக்கிறோம் சொன்னால், அன்புக்குரிய தாய்மார்களே, இன்றைக்கு பிஜேபி கும்பல் வேறு எங்கும் செல்வதில்லை. அவளுக்கு கிடைப்பதெல்லாம் இங்கே அருந்ததி மக்கள் வாழக்கூடிய சேரி பகுதிக்கு சென்று நம்மிடத்தில் இருக்கிற இளைஞர்களிடத்திலே ஆசி வார்த்தை காட்டி உங்களுக்கு அந்த பதவி வாங்கி தருகிறோம், இந்த பதவி வாங்கி தருகிறோம் என்று சொல்லி நம்முடைய இளைஞர்களிடத்திலே விஷம விதை விதைத்து அவளை பிடித்துக் கொண்டு போய் அந்த பிஜேபி கட்சியில சேர்த்துக் கொண்டு குழுவாக இயங்க வேண்டும் என்று கருதி கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்குரிய ஐயா அவர்களே, தந்தை பெரியாரால் உருவாக்கப்பட்டிருக்கிற தமிழ் மண்ணிலே இன்றைக்கு ஆரியம் வீரியத்தோடு படையெடுத்துக் கொண்டிருக்கிறது. அந்த ஆரியம் வீரியத்தோடு படையெடுத்துக் கொண்டிருப்பதை தடுப்பதற்காக நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா தளபதி அவர்கள் இன்றைக்கு மிகப்பெரிய லட்சிய போராட்டம் நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். எந்த சூழலிலேயும் எந்த இடத்திலேயும் சமரசம் செய்து கொள்ளக்கூடாது என்பதற்காக இன்றைக்கு மதவாத கும்பலை இந்த நாட்டை விட்டு வெளியேற்றுவதற்கான மிகப்பெரிய முயற்சி மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த தலைவர் இன்றைக்கு நம்பி இருப்பது உங்களை மட்டும்தான். உங்களை போன்ற சுதந்திர வேட்கை கொண்டிருக்கிற, விடுதலை உணர்வு கொண்டிருக்கிற அந்த மக்களை வைத்து மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் என்பதற்காக நம்முடைய தளபதியார் அவர்கள் இன்றைக்கு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே நம்முடைய இயக்கத்தின் சார்பாக நமக்கான அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. ஐயா அவர்களே, நீங்கள் சட்டமன்ற உறுப்பினரானால் மட்டும் பத்தாது, நாங்கள் உள்பட சிலர் உங்களோடு வர வேண்டும். அதற்கும் நீங்கள் நம்முடைய தலைவர் தளபதியாரத்திலே குரல் கொடுத்து, எனக்கல்ல என்னை போன்ற இளைஞர்கள் இந்த இயக்கத்தில் நிறைய பேர் இருக்கிறார்கள், அவர்களுக்கும் நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை பெற்றுத்தர வேண்டும் என்ற வேண்டுகோளை உங்கள் சார்பாக வைத்து, ஐயா அவர்களே, உங்களுடைய பணி என்பது நிறைவு வராது.
என்றைக்கும் உங்கள் பணி தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட ஒரு போர் வீரனாக இருந்து இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு விடுதலை வேட்கை உருவாக்கிய பொல்லானை போல இப்படி ஒரு விடுதலை போராட்டத்திலே களமாடி மிகப்பெரிய லட்சிய பயணம் நடத்தியிருக்கிற ஒண்டி வீரனை போல தன்னை தானே குண்டுகளை கட்டிக்கொண்டு முதல் முதலாக களப்பலியாகி போயிருக்கிற குயிலை போல ஐயா அவர்களே, நீங்கள் அதிகமான அல்ல, எங்களுடைய ஆண்டவனாக நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த ஆண்டவனுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய வேண்டுகோள், ஐயா தளபதியின் கரத்தை வலுப்படுத்த நம்முடைய சமுதாயத்தை வீறு கொண்டு அழைப்பதற்கு நீங்கள் எல்லாம் பணியாற்ற வேண்டும் என்கிற அந்த குரலுக்கு மதிப்பு கொடுத்து ஆண்ட இனத்தால் மீண்டும் முற்றுகை மாண்டிடும் புலவே மகுடம் கழட்டு என்பது சொல்வதைப் போல வேறிருப்பதற்கும் ஆரியத்தை வேறிருப்பதற்கும் திராவிட இயக்கத்தை காப்பதற்கும் தலைவர் தளபதியாரை படைத்தளபதியிலே நாமும் இணைத்துக் கொள்வதற்கு வருகிற சட்டமன்ற தேர்தல் நமக்கான களம். அந்த களத்திலே நாம் அனைவரும் ஒன்றுபட்டு பாடுபட்டு ஜாதி மத பேதங்கள் நடைபெற்று வருகின்ற சமுதாயத்தை உடைத்தெறிவோம், புதியதோர் உலகம் செய்வோம். வாருங்கள் வாருங்கள் என்று கேட்டு வாய்ப்பளித்தவர்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.